Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற Group Four எக்ஸாமோடைய ஜிகே கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ Group Four ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. Group Four exam நீங்கள் வந்து பழைய Group Four exam question எடுத்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நிறைய கொஸ்டின் நம்ம எக்ஸாமுக்கு ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பழைய கொஸ்டின் எடுத்து போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற Group Four exam question வந்து கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற தமிழ் கொஸ்டினும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜிகே கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நூற்றி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். கோள்கள் கொடுத்துட்டு அதோட துணைக்கோள்கள் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது செவ்வாய் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு துணைக்கோள்கள் இருக்குது. வியாழன் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று துணைக்கோள்கள் இருக்குது. யுரேனஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாரி சனிக்கு பார்த்தீங்கன்னா அறுபது துணைக்கோள், யுரேனஸுக்கு இருபத்தி ஏழு துணைக்கோள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. K two C R two O seven அப்படிங்கிறது தான் மது அருந்தி விட்டு இப்போ வாகனம் ஓட்டுறதை செக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய அந்த பகுப்பாய்வு சோதனையில் அந்த வாயு தான் பயன்படும், அந்த சேர்மம் தான் பயன்படும். ஓகேங்களா? அடுத்து நூறு சதவீதம் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி உலகின் முதல் மெட்ரோவாக உருவாக முயற்சி செய்யும் ரயில் நிறுவனம் எதுன்னு கேட்டிருக்காங்க. டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நூற்றி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஜி டுவெண்ட்டி கண்காணிப்பு குறிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி டேஸாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பரு பெருக்க வீதம் எவ் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எது மாதிரி அழைக்கப்படுதுன்னு கேட்குறாங்க. சிறு பிளவு ஆண்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு சிறு பிளவு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா பெரும் பிரிவினை ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. ஓகேங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுனா பெரும் பிரிவினை ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னா சிறு பிரிவு சிறு பிளவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்னா மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. ஓகேங்களா? இது இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் பொருளாதாரத்துலேருந்து. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா சஹாரா பாலைவனத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு புவியியல் கொஸ்டின். பத்தாவது புவியியலில் முதல் பாடம் இந்தியாவின் அமைவிடம் நிலப்பரப்பு வடிகால் அமைப்பு, அந்த பாடத்தில் இந்த கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பின்வரும் கூற்றுக்களில் எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாட்டம் சீனாவில் நடைபெற்றது. இந்த கூற்று சரியானது தான். அதனுடைய மைய கருத்து வந்து காற்று மாசு தான். ரெண்டுமே சரிதான். ஒன்று இரண்டு ஆகியவை சரி. ஓகேங்களா? அடுத்து வந்து ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் என்ன அப்படின்னா அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். எல்லாரும் பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதான் வந்து ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள். ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பிரான்சில் உள்ள கட்சி முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. பல கட்சி முறை. ஓகேங்களா? பிரான்ஸ் நாட்டில் உள்ள கட்சி முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. பல கட்சி முறை. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்பதாவது சோசியல் சயின்ஸ் புக்கில் அரசாங்க அமைப்புகள், அரசாங்கங்களின் வகைகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. முதல் பாடம், அந்த பாடத்தில் இது இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எது? மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை வந்து ஜல் சக்தி அபியான். அப்போ மத்திய அரசு தொடங்கப்பட்டுள்ள நீர் பாதுகாப்பு பரப்புரை எதுனா ஜல் சக்தி அபியான். அடுத்து நூற்றி பதினொன்று பாருங்க. மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் எது அப்படின்னா கண்ட்லா. மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம் கண்ட்லா. அடுத்து நூற்றி பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளே இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிர்களை தோற்றுவிக்கும் செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சேர்க்கை. ஓகேங்களா? இதெல்லாம் சயின்ஸ் கொஸ்டின் பார்த்து வச்சுக்கோங்க. இதே கொஸ்டின்ஸ் கூட ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடம் கிளர்ச்சியில் ஈடுபட்ட தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. டெல்லி அப்படின்னா பகதூர் ஷா இரண்டு. அடுத்து மத்திய இந்தியா அப்படின்னா ராணி லட்சுமிபாய். லக்னோ அப்படின்னா பேகம் ஹஸ்ரத் மெஹல். அடுத்து கான்பூர் அப்படின்னா தாந்தியா தோப்பே. ஓகேங்களா? இது ஸோ ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நாலு மூணு ஒன்று ரெண்டு. அடுத்து நூற்றி பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார் அப்படின்னா நீட்டூர் சீனிவாசராவ். தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டூர் சீனிவாசராவ். அடுத்து நூற்றி பதினஞ்சு பாருங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா நுகர்வோரின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. நுகர்வோருக்கான பாதுகாப்பு சட்டம் வந்து நுகர்வோரின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து நூற்றி பதினாறு பாருங்க. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்றத்தினுடைய மேல் சபை உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்து எந்த தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறான்னு கேட்டிருக்காங்க. மறைமுக தேர்தல் மூலம், இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலம் தான் அவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து நூற்றி பதினேழு பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஐந்து ஆண்டுகள் தான். அவருடைய பதவிக்காலம் முடிந்த போதிலும் பின்னர் வருபவர் வரை பின்னர் வருபவர் பதவி ஏற்கும் வரை அவர் பதவியில் தொடர்கிறார். கண்டிப்பாக அவர் அடுத்த ஆளுநர் போடுற வரைக்கும் அவர் பதவியில் தொடரலாம். இந்த ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். அடுத்து காரங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகள் எது எவை சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தரும் சேர்மங்கள் காரங்கள் எனப்படுகின்றன அப்படிங்கிறது சரியான கூற்று தான். இவை நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அமிலம் தான் அப்படி மாற்றும். ஓகேங்களா? நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுவது அமிலம், காரம் இல்லை. அதனால இந்த கூற்று தவறான கூற்று. அடுத்து துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிட்டு சோடியம் ஜிங்க் ஜிங்கேட்டை தருகிறது. இதுவும் சரி. இவை பினாப்தலுடன் நிறமற்றதாகவும் மெத்தில் ஆரஞ்சுடன் இளஞ்சிவப்பு நிறத்தையும் தருகின்றன. இதுவும் தவறான கூற்று. அப்போ ஒன்றும் மூணும் தான் சரியான கூற்று. ஓகேங்களா? அடுத்து சமத்துவ உரிமை கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமையில கொடுத்து அதை பொறுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. சமத்துவ உரிமை பதினாலு முதல் பதினெட்டு வரை, சுதந்திர உரிமை பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு வரை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு, சமய சுதந்திர உரிமை வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும். ஸோ ஆப்ஷன் இதுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவதுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்ட். அடுத்து நூற்றி இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. அடுத்து நூற்றி இருபத்தி ஒன்று பாருங்கள். பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில். ஓகேங்களா? அடுத்து வந்து தேம்பவாணி அப்படின்னா இது வந்து ஒரு கிறிஸ்துவ காப்பியம். சீரா புராணம் அப்படின்னா அது வந்து ஒரு இஸ்லாமிய காப்பியம். பகவத்கீதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்து சமயம். திரிபீடகம் அப்படின்னா அது புத்த சமயம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ரெண்டு நாலு ஒன்று மூணு. அடுத்து நூற்றி இருபத்தி மூணு பாருங்கள். ஆர்டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா? அடுத்து முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஷெர்ஷா. அடுத்து நூற்றி இருபத்தி அஞ்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறு. அடுத்து உத்கல் சமவெளி எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிஷாவில் இருக்குது. உத்கல் சமவெளி ஒடிஷா மாநிலத்தில் இருக்குது. அடுத்து ஜீரோ டிகிரி தீர்க்கரேகையும் ஜீரோ டிகிரி அச்சரேகையும் காணப்படுவது எது அப்படின்னா தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. அடுத்து நூற்றி இருபத்தெட்டு பாருங்கள். பன்றி காய்ச்சலை உருவாக்கும் virus H one N one virus. ஓகேங்களா? அதான் வந்து பன்றி காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ். அடுத்து வந்து ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை எது அப்படின்னா செர்டோலி செல்கள். செர்டோலி செல்கள் தான் வந்து ஆன் ஆண்ட்ரோஜன் இணைவு உற் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்கிறது. அடுத்து வந்து கூற்றுக்காரணம் கொடுத்துருக்காங்க. இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளே சிறந்தவை. கரெக்டான ஆன்சர் தான். அதுக்கு காரணம் என்னென்னா சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். காரணமும் கரெக்ட் தான். கூற்றும் காரணமும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் தான். அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்று பாருங்கள். பின்வரும் ஒரு வித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுக்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐந்தங்க மலர் காணப்படும் அப்படிங்கிறது தான் தவறான கூற்று. ஓகேங்களா? அடுத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு பாருங்கள். மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னா மைட்டாசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது அப்படிங்கிறது தான் தவறான கூற்று. அடுத்து பின் வருவனவற்றுள் தவறானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. என்ஏஹெச்சிஓ த்ரீ பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. இது தவறான கூற்று. அடுத்து வந்து சிஏஓ சிஎல் டூ ரெட் ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. இதுவும் இங்கே தப்பு. ஸோ ரெண்டும் நாலும் தான் தவறான கூற்று. ஓகேங்களா? அடுத்து நூற்றி முப்பத்தி நாலு பாருங்கள். நாற்பது சென்டிமீட்டர் வளைவு ஆரம் உடைய ஒரு குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு என்ன அப்படின்னா இருபது சென்டிமீட்டர். அடுத்து நூற்றி முப்பத்தி அஞ்சு பாருங்கள். ஒரு நபர் ஒரு கதவை அதன் முனையில் கைப்பிடியில் பத்து நியூட்டன் அளவு விசையை செலுத்தி திறப்பார் எனில் அதே கதவை அதன் மையப்பகுதியிலிருந்து திறக்க தேவைப்படும் விசையின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபது நியூட்டன். ஓகேங்களா? அடுத்து முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா அலெக்சாண்ட்ரோ வோல்டோ. அலெக்சாண்ட்ரோ வோல் வோல்டா அப்படிங்கிறது தான் வந்து முதல் மின்கலத்தை உருவாக்கியவங்க. அடுத்து வந்து கணக்கு கொடுத்துருக்காங்க. கணக்கு வந்து நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். அந்த இருபத்தஞ்சு கணக்குகளுமே நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். இதில் வந்து ஜிகே மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாருங்கள். சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது அப்படின்னா ஆர்டிகல் இருபத்தி ஒன்றில் அடங்கியிருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. இது ஏகப்பட்ட முறை கேட்டிருக்காங்க. பிசியில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நிறைய எக்ஸாமில் இந்த ஆசியாவின் டெட்ராய்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டு கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. அடுத்து வந்து காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எத்தனை ஆண்டு காலம் பதவி வகித்தார் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒன்பது ஆண்டு காலம் பதவி வகித்தார். ஓகேங்களா? அடுத்து வந்து ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு எப்போது வந்ததுன்னா அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைமுறைக்கு வந்தது. அடுத்து சடுதி மாற்ற கோதுமை வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. சார்பதி சொனோரா. சார்பதி சொனோரா.
அடுத்து எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினாங்க, கரெக்டு தான். நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் முன்பு இந்நகரம் வளர்ந்தது, இதுவும் கரெக்டு தான். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லிக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள், இதுவும் கரெக்டு தான். இங்கே சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டன அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அடுத்து வந்து மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து விதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். பாரிபடா அப்படிங்கிறது காடுகளை பாதுகாத்து வளப்படுத்தும் ஒரு குக்கிராமம், கரெக்டு. பாரிபடா மகாராஷ்டிரா குஜராத் எல்லையில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிராவுக்கும் குஜராத் எல்லையிலும் அமைந்திருக்கு, ரெண்டுமே சரிதான். அடுத்து நூற்றி ஐம்பத்தெட்டு பாருங்கள். இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது பெரிய நகரமாகும். அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாருங்கள். எப்பொழுது ஸ்வச் பாரத் அபியான் பிரதம மந்திரியால் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில். ஓகேங்களா? அடுத்து நூற்றி அறுபதாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொது தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி நான்கு கட்சிகள் போட்டியிட்டாங்க. அதில் காங்கிரஸ் தான் ஜெயித்தாங்க. ஓகேங்களா? அடுத்து நூற்றி அறுபத்தி ஒன்று, இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகை டேஸ் வழியாக செல்கிறதுனா மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது. அடுத்து பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யாருன்னு கேட்டிருக்காங்க. நர்த்திக் நடராஜ். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எது அப்படின்னா நிலவரி தான் அதிகமாக செலுத்த வேண்டியது இருந்துச்சு. அடுத்து வந்து பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திலகர். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் வந்து திலகர். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நவீன இந்தியாவின் விடிவெள்ளி ராஜா ராம்மோகன் ராய், இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி, நியூ இந்தியா அப்படின்னா அன்னி பெசன்ட், சூரிய ஒளி மூலம் மின்சாரம் அப்படின்னா ராமகிருஷ்ணா மடம். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி அறுபத்தி ஆறு பாருங்கள். டேஸ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது அப்படின்னா சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. ஓகேங்களா? அது மூலியமாக தான் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. அடுத்து நூற்றி அறுபத்தி ஏழு, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். அடுத்து நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் எது அப்படின்னா எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? அடுத்து கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது அப்படின்னா புதுச்சேரி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது புதுச்சேரி தான். அடுத்து மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு. மொத்த உறுப்பினர்கள் ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவங்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான். அடுத்து நூற்றி எழுபத்தி நாலு கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகள் குறித்து விளக்குகிறது? ஐம்பத்தி ஒன்று ஏ. ஓகேங்களா? அடுத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு பாருங்கள். ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னா சொத்துரிமை நீக்கப்பட்டது. இதே கொஸ்டின் தான் குரூப் த்ரீல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற குரூப் த்ரீல இதே கொஸ்டின் ரிப்பீட்டட் கேட்டிருந்தாங்க. அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படிங்கிறது அதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச் the following தப்பாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா குடியரசு தினம்னு கொடுத்துட்டு இங்கே குடியரசு தினத்துக்கு எதுவுமே கொடுக்கல. ஸோ இந்த கொஸ்டின் தவறான கொஸ்டின். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது, அது மட்டும்தான் சரியாக இருக்குது. மற்றதெல்லாம் இந்த கொஸ்டின் தவறுனால இதுக்கு வந்து ஆன்சர் அப்போதைக்கு கண்டுபிடிக்காமல் இதுக்கு வந்து ஒரு கிரேஸ் மார்க் ஒன்று கொடுத்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அடுத்து நூற்றி எழுபத்தி அஞ்சு பாருங்கள். மெண்டிபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் உள்ளது. ஏன்னா மேகாலயாவில் ரயில் நிலையமே இல்லாமல் இருந்து அப்புறம் கொண்டு வந்தாங்க. அடுத்து முதல் மொழிவாரி மாநிலம் ஆந்திரா. இது அடிக்கடி கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி ஏழு பாருங்கள். சிதம்பரம் நடராஜம் ஆலயத்தில் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார் அப்படின்னா முதலாம் பராந்தகன். முதலாம் பராந்தகன். அடுத்து மதுரை கொண்டான் என புகழப்பட்டவர் யாருன்னா அவரும் முதலாம் பராந்தகன் தான். முதலாம் பராந்தகனை பற்றியே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துக்கு கூரை கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவரும் முதலாம் பராந்தகன் தான். மதுரை கொண்டானும் முதலாம் பராந்தகன் தான். இந்த கொஸ்டின் இருந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அந்த தென்னிந்திய அரசுகள்லேருந்து கட்டாயம் உங்களுக்கு கொஸ்டின் வரும். அதுவும் இதே கொஸ்டின் ரிப்பீட்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நூற்றி எழுபத்தி ஒம்பது சிம்ம விஷ்ணுவின் மகன் யாருன்னு கேட்டிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன். ஓகேங்களா? அடுத்து நூற்றி எண்பது மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா ஜபல்பூரில் இருக்குது. மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் ஜபல்பூரில் இருக்குது. அடுத்து நூற்றி எண்பத்தி ஒன்று பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரம்மபுத்திரா மானசரோவர் ஏரி, இது மட்டும்தான் சரியாக பொருந்திருக்கு, மற்ற எல்லாமே தவறாக பொருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து நூற்றி எண்பத்தி ரெண்டு பாருங்கள். பின்வரும் ப்ரோகேரியாட் செல்கள் பற்றிய கூற்றுகள் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. தெளிவான உட்கரு கிடையாதுங்கிறது சரி. சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகள் கிடையாது, இது ரெண்டும் சரி, இது ரெண்டும் தவறு. ஓகேங்களா? ஒன்றும் நாலும் தான் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி எண்பத்தி மூணு பாருங்கள். சுவாச வீதம் பற்றி கேட்டிருக்காங்க. சுவாச வீதம் வந்து வெளியிடப்படும் வெளியிடப்படும் சிஓ டூ வால் வாயு பை பயன்படுத்தப்படும் ஓ டூ அளவு. இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து நூற்றி எண்பத்தி நாலு பாருங்கள். ஒரு மின் வேதி கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ஒடுக்கம். ஓகேங்களா? ஒரு மின் வேதி கலனில் எதிர்மின் வாயில் நிகழும் வினை வந்து ஆக்சிஜன் ஒடுக்கம். அடுத்து வந்து பொதுவாக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா டைக்ளோரோ டைஃபீனைல் டைக்ளோரோ ஈத்தேன் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து நூற்றி எண்பத்தி ஆறு பாருங்கள். Let, antimony, tin, potassium கொடுத்து அதனுடைய லத்தீன் பெயர்களோட பொருத்த சொல்லியிருக்காங்க. லெட் அப்படின்னா பிளம்பம் அப்படிங்கிறது தான். அடுத்து ஆன்டிமனி அப்படின்னா எஸ்டிபிஎம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டின் அப்படின்னா ஸ்டேனம், இது பொட்டாசியம் அப்படின்னா கேலியம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். உங்களுக்கு சாரி let அப்படின்னா எஸ்டிபிஎம் அப்படிங்கிறது தெரிஞ்சாவே ஆன்சர் போட்டுடலாம். ஏன்னா அந்த ஒரு இதில் வச்சு தான் கொடுத்துருந்தாங்க அப்போதைக்கு. அடுத்து நூற்றி எண்பத்தேழு பாருங்கள். இரண்டு மீட்டர் குவிய தொலைவு உடைய குழி லென்ஸின் திறன் என்ன அப்படின்னா minus zero point five dioptre அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்மளுக்கு மேக்ஸ் வந்துருச்சு. நூற்றி எண்பத்தெட்டுலேருந்து இரநூறு வரைக்கும் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மேக்ஸ் இருபத்தி அஞ்சு நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். ஜிகேல வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற எழுபத்தி அஞ்சு ஜிகே கொஸ்டின் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின், அதிகபட்சமாக கேட்டாங்கன்னா அஞ்சு கொஸ்டின் கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு கட்டாயம் இதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொஸ்டின் ரிப்பீட் ஆகும். அதனால் நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வெற்றி அடைய அனைவருக்கும் அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.